ஒரு உறவால உங்க வாழ்க்கை மாறப்போகுது. பாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக ஒரே கன்ஃபியூஷனா, டெசிஷன் மேக்கிங் பண்ண முடியலையா, யாரையுமே நம்ப முடியலையா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். Hi, this is Kokila Devi. நான் ஒரு ஃபைவ் இயர்ஸாக ஆஸ்ட்ராலஜி ரிசர்ச் அண்ட் லேர்னிங்கில் இருக்கிறேன். இப்போ ஒரு டூ இயர்ஸாக ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் பண்ணிட்டு இருக்கிறேன். With two hundred plus client சாட்டிஸ்ஃபேக்ஷனோட I'm moving forward in this beautiful journey. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோடைய லாஸ்ட் செக்மெண்ட்டில் I am going to tell you an important information about astrology. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எவ்ரி வீக் ஆஸ்ட்ராலஜி பற்றின டூ இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். மேஷம் மேஷம் செவ்வாயுடைய ஆண் வீடு. ராசிகளை ஆண் பெண்ணுன்னு ஆல்டர்னேட்டிவாக பிரிப்பாங்க. இதில் மேஷம் வந்து செவ்வாயுடைய ஆண் வீடு. இதுக்கு சைனா ஆடு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஆடுடைய அந்த துடிப்பு, முன்கோபம், ஒரு முரட்டு குணம் எல்லாமே வந்து அப்படியே இருக்குமா இந்த மேஷம் ராசி லக்னங்கள்ல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா இதுக்கு செவ்வாய் ராசிநாதனா வருவாரு. அதுவும் பர்டிகுலரா மேஷம் ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படியே இந்த கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து ரெசனேட் ஆவாங்க. ஓகேவா? இப்போ மேஷம் வந்து ஜஸ்ட் ஒரு பர்டிகுலர் விஷயத்தை வச்சு மட்டுமே வந்து நம்ம ஒரு பர்சனுடைய பர்சனாலிட்டியை டிஃபைன் பண்ண முடியாது. ராசி, லக்னம், அப்புறம் ராசிக்கு கிடைச்ச லக்னம், லக்னாதிபதிக்கு கிடைச்ச கனெக்ஷன்ஸ், மற்ற பிளானட்ஸோடைய கனெக்ஷன், இதெல்லாம் சேர்ந்து ஸ்டில் அந்த ராசிக்குன்னு உண்டான அந்த நேச்சுரல் டெண்டன்சி எல்லாம் இருக்கும், அந்த அக்ரெசிவ்னஸ் எல்லாமே இருக்கும். எல்லாம் சேர்ந்து கலெக்டிவாக பர்சனுடைய பர்சனாலிட்டியை நம்ம டிஃபைன் பண்ணிக்கலாம். குரு பயிற்சி இப்போ நடந்துச்சு இல்லையா, மே மந்த்து ரிஷபம்லேருந்து மிதுனம் ராசிக்கு டிரான்சிட் ஆச்சு குரு. ராகு கேது பயிற்சி மே எயிட்டீன்த் நடந்திருக்கு. மார்ச் மந்த் நடந்த சனி பயிற்சி, இதெல்லாம் சேர்ந்து கம்பைண்டா இந்த இயர் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. ஓகே, இப்போ மேஷம் ராசிக்கு ராகு வந்து லெவன்த் பிளேஸ்ல இருக்கு. ராசிக்கு லெவன்த் பிளேஸ். ஓகே, இப்போ ராசிக்கு லெவன்த் பிளேஸ் வந்து உங்களுடைய மூத்த சகோதரன், அப்புறம் செகண்ட் மேரேஜ், இதெல்லாம் ஓல்டர் சிப்ளிங் இருப்பாங்களே, செகண்ட் மேரேஜ், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஓகேவா? இது எல்லாத்தையுமே ராகு ஆக்டிவேட் பண்ணும். குருவுடைய பார்வை வாங்கின இந்த ராகு இது எல்லாத்தையுமே ஆக்டிவேட் பண்ணக்கூடிய டைம் இது. ஓகேவா? அப்புறம் இதுக்கு கேது வந்து ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்கு. ஃபிஃப்த் பிளேஸ் வந்து குழந்தைகளையும் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இப்போ டுவெல்த் பிளேஸ்ல விரய சனியா உங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிருக்கு மேஷம்க்கு. கும்பம்ல இருந்து மீனம்க்கு டிரான்சிட் ஆன இந்த சனி உங்க ராசிக்கு பன்னெண்டுல விரய சனியா இருக்கு. ஓகேவா? இந்த விரய சனி என்ன மாதிரி பண்ணும், ஐ மீன் என்ன மாதிரியான விரயங்களை தரும்? ஓகேவா? அது உங்களுக்கு குழந்தைங்க விஷயத்துல ஒரு செப்பரேஷன் வரலாம். But but in a positive way. எந்த மாதிரினா உங்களுக்கு குழந்தைங்களுடைய எஜுகேஷனுக்காக அவங்க ஃபாரின் போகிறது, அப்புறம் அவங்களோட எஜுகேஷனுக்காக நீங்கள் சம் அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ச விஷயங்கள். அப்புறம் மேரேஜ் ஆகி போகிறது, உங்கள் பொன் பொன் குழந்தைங்களா இருந்தால் அவங்க மேரேஜ் ஆகி போகிறது, இந்த மாதிரியான பாசிட்டிவ் செப்பரேஷன் நடக்கும். அது மூலமாக உங்களுடைய பணத்தை நீங்கள் விரயம் பண்ணுவீங்க. அதுதான் வந்து இதோட கான்செப்ட். டுவெல்த்து பிளேஸில் இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணும் அப்படின்னா, டுவெல்த்து பிளேஸ் உங்களுடைய கால்களை குறிக்கும். அப்புறம் பிறந்த இடத்துலேருந்து மூவ் ஆகி வேற கண்ட்ரி போகிறது, வேற ஸ்டேட் போகிறது, இந்த விஷயத்த குறிக்கும். அப்புறம் ஒரு நாளுடைய எண்டு, உங்கள் லைஃபோட எண்டு, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது தான் இந்த டுவெல்த்து பிளேஸ். ஓகேவா? ஒரு நாளுடைய எண்டு. இந்த சனி வந்து த்ரூ அவுட் this year உங்களுக்கு ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். லெக்ல வந்து சம் கைண்ட் ஆஃப் பெயின் இருக்கும், ஸ்லைட் பெயின் இருக்கும். சில பேருக்கு வந்து உங்களுக்கு லெக்ல சர்ஜரி மாதிரி கூட நடக்கலாம். அப்புறம் ஃபாரின்ல இருக்கிறவங்க, பிஆருக்கு ட்ரை பண்ணுறவங்க, ஃபாரின்லேயே வந்து கண்டினியூ ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த டைம் வந்து இந்த சாட்டன் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். உங்களுடைய நேட்டிவ்க்கு நீங்கள் ட்ராவல் ஆகி வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த டுவெல்த்து பிளேஸு இது எல்லாத்தையும் இண்டிகேட் பண்ணக்கூடிய பிளேஸு. டுவெல்த்தில் இருக்கக்கூடிய இந்த சாட்டன் வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே கெடுக்கும். ஃபாரின்ல இருக்கவங்கள நேட்டிவ் வர வைக்கும். அப்புறம் லெக்ல ப்ராப்ளம் கொடுக்கும். கார் லைசன்ஸ் அப்ளை பண்ணியிருப்பீங்க இல்லையா, கார் வாங்கணுங்கிற மாதிரி ஏதாவது பிளான்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து இந்த டைம் வந்து அப்ராப்ரியேட்டான டைம் இல்லை மேஷம் ராசிக்காரங்களுக்கு. இவ்வளோ செட்பேக்ஸ் இருந்தாலும் இந்த வருஷம் தேர்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடிய குருவால உங்களுக்கு சில நல்ல விஷயங்களும் நடக்கும். ப்ரீவியஸாக வந்து உங்களுக்கு தேர்டு பார்வையா கும்பம்ல இருக்கக்கூடிய சனி வந்து உங்க ராசியை பார்த்துச்சு. ஸோ நான் வந்து இந்த வீடியோவுடைய ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி some kind of stress, decision making பண்ண முடியாத மாதிரியான வித்தவுட் எனி ரீசன் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்டாக ஒரு மாதிரி ஃபீல் பண்ணியிருந்திருப்பீங்க. ஏன்னா மனோகாரகன்னு சொல்லுவாங்க சந்திரனை. சந்திரன்னா உங்களுடைய ராசி. ராசியை வந்து சனி வந்து மூணாவது பார்வையா பார்த்தனால உங்களுடைய மனசு வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருக்கும். உங்களுக்கு எந்த ரீசனுமே தெரியாது, சம் கைண்ட் ஆஃப் ஒரு டிப்ரெஸ்டாவே நீங்க இருப்பீங்க இருந்திருப்பீங்க ப்ரீவியஸா. இப்போ சாட்டனுடைய இந்த டிரான்சிட் வந்து உங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாத்துல இருந்தும் உங்களை வெளியே கொண்டு வந்துடும். ஓகேவா? இப்போ coming back to our title content, ஒரு உறவால உங்க வாழ்க்கை மாறப்போகுது. ஓகே, குரு வந்து தேர்டு பிளேஸ்ல இருக்கு, உங்க ராசிக்கு தேர்ட் பிளேஸ், இளைய சகோதர ஸ்தானம், உங்களுடைய எங்க சிப்ளிங்கை குறிக்கக்கூடிய ஸ்தானம். புகழுக்கும் அதுதான் வந்து ஸ்தானம். புகழ், உதவி, இது எல்லாத்தையுமே வந்து இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸ் தான் வந்து தேர்ட் பிளேஸ். தேர்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடிய அந்த குரு வந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு சர்ப்ளஸாக கொடுக்கும். You know எப்படின்னா உங்களுடைய எங்க சிப்ளிங் மூலமா உங்களுக்கு நிறைய ஃபேவர்ஸ் கிடைக்கும். உங்க எங்க சிப்ளிங்க்கும் உங்களுக்கும் டேர்ம்ஸ் நல்லா இருக்கும். அவருக்கு ஹெல்த் நல்லா இருக்கும். அவருக்குமே வந்து ஐ மீன் அவர் இல்லைன்னா உங்களுடைய சிஸ்டர், எங்க சிஸ்டரா இருந்தா கூட அது ரெசனேட் ஆகும். அவங்க விஷயங்கள் எல்லாமே வந்து நல்லா இருக்கும். அவங்களுக்கும் உங்களுக்கும் உண்டான ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். அப்புறம் வேற யாராவது ஒரு தேர்ட் பர்சன் மூலமா யாருன்னே உங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்காது, இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகி அவங்க உங்களுக்கு நிறைய ஃபேவர்ஸ் பண்ணுவாங்க. அதுவும் பர்டிகுலராக உங்களுக்கு அது வேற லாங்குவேஜ் பேசுகிறவங்க, வேற கண்ட்ரி, வேற ரிலீஜனை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆவாங்க. இந்த டைம்ல கனெக்ட் ஆகி அவங்க மூலமா உங்களுக்கு நிறைய ஃபேவர்ஸ் கிடைக்கும், ஃபேவர்ஸ் கிடைக்கும், ஃபேம் கூட கிடைக்கும். ஓகே, உங்களுக்கு ப்ரீவியஸாக இருந்த ஹெல்த் இஷ்யூஸு, அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸில் இருந்த சம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட இருந்த டிஸ்அக்ரிமெண்ட்ஸ், காம்படிட்டர்ஸு, அப்புறம் உங்களுடைய எனிமீஸ், இது எல்லாமே இந்த எல்லா விஷயங்களுமே வந்து இந்த டைம் சரியாயிடும். எல்லாமே ப்ரீவியஸாக உங்களுக்கு இதெல்லாம் இருந்திருக்கும், இந்த டைம் இது எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். அப்புறம் பூர்வீக சொத்து விஷயங்களா நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவான ரிசல்ட் இந்த டைம் கிடைக்கும். ஏன்னா குரு வந்து இந்த நைன்த் பிளேஸை ஆக்டிவேட் பண்ணுது. குருவுடைய பார்வை வந்து நைன்த் பிளேஸ் ஆக்டிவேட் பண்ணுறதுனால உங்களுடைய பூர்வீகம், உங்கள் அப்பா சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயம் வந்து எதிர்பார்க்கலாம். உங்கள் அப்பாவுடைய ஹெல்த் கூட இந்த டைம் நல்லாயிருக்கும். உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் உள்ள சம் டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த டைம் வந்து சால்வ் ஆகிடும். ஓவராலாக மேஷம் ராசிக்கு இந்த twenty twenty five and twenty twenty six பாதி வரைக்கும் ரொம்பவே நல்லா தான் இருக்கும். ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்லாம் வந்து ரொம்பலாம் யோசிக்க தேவையில்லை. ஏன்னா இது விரய சனியாக தான் இருக்குது. இன்னும் உங்கள் ராசி மேலே வரல இல்லையா, ஜென்ம சனி வரும்போது தான் வந்து சம் கைண்ட் ஆஃப் ஒரு டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். பட் ஸ்டில் அது வந்து உங்கள் ராசியுடைய அந்த ஸ்ட்ரென்த்தை பொறுத்து. ராசினா ஐ மீன் உங்கள் ராசியில் உங்கள் பர்த் சார்ட்ல சந்திரன் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ அதுக்கேற்று தான் வந்து உங்களுக்கான அந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, பௌர்ணமி டைம்ல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு ராசிக்கு வந்து குருவுடைய பார்வை கிடைச்சிருக்கு அப்படிலாம் இருந்துச்சுன்னா, உங்களுடைய பர்த் சார்ட் அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஜென்ம சனி அந்த அஷ்டம சனிலாம் வந்து உங்களுக்கு பெருசா வந்து அதோட இம்பேக்ட் உங்களுக்கு இருக்காது. வேதிக் அஸ்ட்ராலஜில அந்த ரெமடி, அப்புறம் ஜெம் ஸ்டோன்ஸு, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா, உங்களுக்கு அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் ஸ்டில் அது என்னோட பர்செப்ஷன் எப்படின்னா, ரெமெடி பண்ணி ஒரு விஷயத்த சரி பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி ரொம்ப கம்மி இல்லையா.
I don't believe in it also, remedy மாதிரியான விஷயங்கள்லாம். பட் அதை என்ன சொல்லலாம், எப்படி இதை கொண்டு வரலான்னா, ஆஸ்ட்ராலஜியில் ஒரு விஷயம் எப்போ நடக்கும், எப்போ அது சரியாகும், கடன் வருமா, கடன் எப்போ தீரும், ஓகே ஒரு நோய் வருமா, எப்போ தீரும், அந்த மாதிரியான சில விஷயங்கள் தான் வந்து ஆஸ்ட்ராலஜியை தவிர ஒரு ரெமடி பண்ணி இருக்கிற ஒரு விஷயத்த அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து எனக்கு அதில் பிலீஃப் இல்லை. I slightly differ from that view. உங்களுக்கு என்னோட ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பரை you can reach me out. இந்த வீடியோ ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் கீழே ஃபஸ்ட் கமெண்ட்ல பின்டாக இருக்குது, you can check it out.